நாளில் உங்க யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துறேன். ஆமென். தேவன் வல்லமையானவர். அவருடைய வல்லமையான காரியங்களை நாம் எப்பொழுதுமே அறிந்திருக்கிறோம். தேவன் அநேக வல்லமையான கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். ஆமென். So my God is a very powerful God. Amen. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தேவன் வல்லமையானவர், மிகவும் வல்லமையானவர். ஆமென். அவருடைய வல்லமைக்கு நிகரே இல்லை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய நேரங்கள்ல தேவனுடைய வல்லமை, வல்லமையின் மகத்துவம் நம்முடைய வாழ்க்கையில தேவைப்படுது. அவர் மூலமா நம்மளுக்கு ஒரு அற்புதம் தேவைப்படுது, அவர் மூலமா நம்மளுக்கு ஒரு அதிசயம் தேவைப்படுது, அவர் மூலமா நம்ம வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே தேவை இருந்துட்டே இருக்கு. அவருடைய வல்லமையை அவர் நமக்காக உபயோகப்படுத்தணுன்ற ஒரு தேவை நமக்கு இருந்துட்டே இருக்கு. நம்ம நிறைய நேரங்கள் அதை எதிர்பார்க்கணும் தேவன் கிட்ட இருந்து. தேவரீர் என்னுடைய வாழ்க்கையில நீர் எனக்காக உம்முடைய வல்லமையை உபயோகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமென். ஹல்லேலூயா. இயேசு பூமியில வாழ்ற நாட்கள்ல நிறைய பேருக்கு அவருடைய வல்லமையினாலே அவர் சுகத்தையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்திட்டே இருந்தாரு. அதனால அவர் வல்லமை உள்ள தேவன் என்பதை விளங்க பண்ணி கொண்டே இருந்தார். ஆமென். தேவன் ஒருபோதும் தாம் வல்லமை உள்ள தேவன் என்பதை விளங்க பண்ணாம இருந்ததே இல்லை. நம்ம தேவன் எவ்வளோ வல்லமையானவர் அப்படின்றதையும் தேவனுடைய வல்லமை நம் வாழ்க்கையில கிரியை செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நிறைய நேரங்கள்ல அவர்கிட்ட ஜெபமா அதை சொல்றோம், தேவையா சொல்றோம், நிறைய நேரம் நிறைய நேரம். ஆனா ஒரு விஷயம் நம்ம ரொம்ப புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு என்னன்னா, தேவன் எவ்வளோ அன்பா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமென். ஹல்லேலூயா. தேவனுடைய அன்பை புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. அதாவது தேவன் எவ்வளவு அன்பானவர் என்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. தேவனுடைய அந்த அன்பு, அந்த அந்யோன்யம், அந்த ஐக்கியம் நமக்கு நிறைய நேரங்களை புரிஞ்சு கொள்ள வேண்டியதா இருக்கு. தேவன் அன்பாகவே இருக்கிறார், அவர் அன்பானவர் அப்படின்றத எவ்வளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு தேவனுடைய வல்லமையினுடைய கிரியையில நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துடலாம். தேவன் வல்லமையானவர் மட்டும் தான் அப்படின்னு நான் பார்க்கும்போது, தேவனுடைய வல்லமையான கிரியைகளை மட்டும் பார்க்கும்போது, God is very powerful God அப்படின்னு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது பவர்ல ஃபியர் தானா வந்துடும். ஏன்னா பவர் இல்லையா, வல்லமை. உதாரணத்துக்கு ஒரு இபி எடுத்துக்கலாம், கரண்ட் எலக்ட்ரிக் பொருள். ஸோ அதோடைய பவர்ஸ் உங்களுக்கு தெரியுது. அது ஒரு தௌசண்ட் வாட்ஸ் இல்லைன்னா மெகா வாட்ஸ், ஒரு ஒரு டூ ஃபைவ் தௌசண்ட் வாட்ஸ், ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ஸ், இப்படிலாம் மெகா வாட்ஸ் பவர்ஸ். அந்த பவரான கரண்ட் ஒரு இடத்துல சப்ளை ஆயிட்டு இருக்குன்னா பவர் இருக்கு. பவர்னால என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம்? லைட் யூஸ் பண்ணலாம், டிவி யூஸ் பண்ணலாம், மிக்சி யூஸ் பண்ணலாம், நிறைய. ஏன் electric car, electric bike, electric train வரைக்கும் அந்த பவர்ஸ்ல யூஸ் பண்ணலாம். பட் அஸ் அ பவர்ஸ்ல ஒரு ஃபியர் இருக்கு. ஏன்னா நம்ம அதை தெரியாம யூஸ் பண்ணும்போது அது நம்மளை கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு. காட் எந்த அளவுக்கு only one the powerful God அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல் காடுக்குள்ள இருக்கிற ஃபியர் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவர்கிட்ட இருந்து அவர்கிட்ட நெருங்க விடாது.
நம்ம என்னைக்காவது பவர் கிட்ட நெருங்கி இருக்கோமா? பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்கிட்ட நம்ம நெருங்கி இருக்கிறோமா? கிடையாது. ஏன்னா பவர்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே அதுல ஃபியர் வந்துடும். அதனாலதான் ஒன்னு யோவான் நாலுல தேவன் சொல்றாரு, நாலு பதினாறு சொல்லுது, தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவன் அவனில் நிலைத்திருக்கிறார். ஆமென். அழகா சொல்றாரு பாருங்களேன். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். ஆமென். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒரு வல்லமையான தேவன், வல்லமையாய் கிரியை செய்கிற தேவன் எவ்வளவு அன்பானவர் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோமோ அவ்வளவு அதிகமா தான் அவர்கிட்ட இருக்கிற வல்லமையை விசுவாசித்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப வல்லமையான தேவனை, வல்லமையான ஒரு சூழ்நிலை தேவனை வல்லமையாகவே நாம் நம் வாழ்க்கையில வைத்துக் கொள்ள வேண்டுமானால் தேவன் எவ்வளவு அன்பானவர் என்பதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டும். You understand the God's love? தேவனுடைய அன்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? தேவன் எவ்வளவு அன்பானவர் புரிஞ்சுக்கிட்டோமா? தேவனுடைய அன்பினால் அவர் நமக்கு எவ்வளவு தூரம் என்ன செய்வார்னு புரிஞ்சுக்கிட்டோமா? இன்னைக்கு தேவன் அன்பானவர் அப்படின்றத புரிஞ்சு கொள்றதே எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. தேவன் அன்பானவர் பைபிள்ல போட்டிருக்காம, தேவன் அன்பாகவே இருக்கிறார் வேற போட்டிருக்கு. எல்லாம் எல்லாம் பிரசங்கிக்கிறோம், சொல்றோம், தேவன் அன்பாகவே இருக்கிறார், தேவன் அன்பாகவே இருக்கிறார், தேவன் அன்பாகவே இருக்கிறார், லவ் தான் காட் அப்படின்னு கூட சொல்றோம். அந்த அளவுக்கு நம்ம அந்த வார்த்தையை உபயோகிக்கிறோம். பட் ஆனா அந்த அன்பு என் வாழ்க்கையில எவ்வளவு அதிகமாய் கிரியை செய்து, எவ்வளவு அதிகமா அவர் என் வாழ்க்கையில அந்த அன்பை காண்பிக்கிறார், அந்த அன்பினால எனக்கு என்ன நடக்குது, சோ நம்மளுக்கு அது தெரியறதே இல்லை. தேவன் தன்னுடைய வல்லமையை அன்பினாலே உபயோகிக்கிறாரே அன்றி தன்னுடைய வல்லமையை அதிகாரத்துல உபயோகிக்கல. நீ ஒன்னு எப்பவுமே புரிஞ்சுக்கங்க. ஏன் ஒரு பவர்ஃபுல் மெட்டீரியலை நம்ம யூஸ் பண்ண எப்பவுமே பயப்படுறோம்? ஏன்னா பவர்ல ஃபியர் இருக்காது, என்னை கொன்றும்னு சொல்லி. தேவன் எவ்வளவு வல்லமையானவர் மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா தேவன் எவ்வளவுக்குள்ள என்னை கொன்றுவார்ன்ற பயம் எனக்கு இருக்கும். ஆனா தேவன் எவ்வளவு அன்பானவர் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, அன்பினால் தேவனுடைய வல்லமையை பயன்படுத்தும் போது தேவன் என்னை எவ்வளவு பாதுகாப்பாருன்னு எனக்கு தெரியும். ஆமென், ஹல்லேலூயா. சோ நிறைய நேரங்களில் பாதுகாக்க வேண்டிய தேவன் பயன்படுத்துற தேவன் மாதிரி நம்ம வாழ்க்கையில தெரியறதுக்கு காரணம் என்ன? பாதுகாப்பு மட்டுமே கொடுத்துட்டு இருக்க தேவன் ஒரு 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 விதமான அச்சுறுத்தும் தேவனா நம்மளுக்கு தெரியறதுக்கு காரணம் என்ன? தேவனுடைய வல்லமையை மட்டும் பார்க்கும்போது. அதுதான் நிறைய நேரங்களில் நம்மளுடைய தவறா இருக்கு. பழைய ஏற்பாடு படிக்கும் போது தேவன் அங்க வல்லமையை உபயோகிக்கிறார், நிறைய வல்லமையை உபயோகிக்கிறார், வல்லமையான கிரியைகளை காட்டுறாரு. அந்த வல்லமையான கிரியைகளை பார்க்கிற நாம் தேவன் எவ்வளவு அன்பா இருக்காருன்னு பார்க்கறதே இல்லை.
அப்ப தேவனுடைய அன்பையும் தேவனுடைய வல்லமையும் ஒரு மனிதன் புரிந்து கொள்ளும் போது அவனுடைய வாழ்க்கையில நடக்கிற அற்புதம், அடையாளம், அதிசயம் ஏராளம் ஏராளம். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் உங்க வாழ்க்கையில நன்மை செய்ய விருப்பமா தான் இருக்கிறாரு. தேவன் நிறைய நன்மை செய்ய விருப்பமா இருக்காரு. இன்றே உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய விருப்பமா இருக்கிறாரு. அந்த அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும்ன்றதும் உங்க ஜெபமா இருக்கு. பட் ஆனா தேவன் அதை செய்ய எவ்வளவு அன்பா இருக்கிறாரு, எவ்வளவு அக்கறையா இருக்காருன்றதுதான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம இருக்கிறோம். ஆமென். சோ இன்னைக்கு ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, தேவன் அன்பாக இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். God's love. Amen, amen, hallelujah, amen. So அந்த வசனம் சொல்லுது பாருங்க, பதினெட்டு கீழே. ஆமென். பதினெட்டு சொல்லுது, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்ப பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவனே அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்களேன். ஆமென். அன் அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது. ஆமென், ஹல்லேலூயா. சோ அப்போ தேவன் வல்லமையானவர் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ண அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வல்லமைக்குள்ள இருக்கிற பயம் நமக்கு வர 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 அந்த பயமே எனக்கு வேதனையை கூட்டுமே தவிர தேவன் கிட்ட இருந்து எதை பெற்றுக்கொள்ள போறோம்? நான் சொன்ன மாதிரி ஒரு செகண்ட் இந்த மெகாவாட்ஸ் கரண்ட்டுகளை நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த வல்லமையான அந்த கரண்ட், அந்த பவர்ஸை யூஸ் பண்ணி ஒரு பெரிய ட்ரெயினை இயக்குறாங்க. எப்படி அந்த பவரான கரண்ட்டை யூஸ் பண்ணி ஒரு ட்ரெயினை இயக்க முடியுது? ஏன்னா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க, அதனால அதை இயக்குறாங்க. அப்படியே இயக்குனாலும் அவங்களுக்கு அது கிட்ட ஒரு பயம் உண்டு. ஏன்னா அது அன்பு செய்யாது. அந்த பவர்ஃபுல் கரண்ட் அன்பு செய்யாது. ஒருத்தன் கீழே விழும்போது தூக்காது, ஒருத்தன் கீழே விழும்போது அது அது அப்படி அன்பு செய்யாது. அதுக்கு அன்பு கிடையாது. அது ஒன்லி is powers மட்டும்தான். அப்போ அது வல்லமையை மட்டும் காட்டுதே தவிர அன்பை காட்டல. அன்பை காட்டாத வல்லமையை மட்டும் காட்டுற அந்த கரண்ட் கிட்ட போய் நம்ம பிள்ளைகளை விளையாட கூட நம்ம அனுமதிக்கிறது இல்லை. ஏன் விளையாட அனுமதிக்கிறது இல்லை? உங்க பிள்ளைய நீங்க கரண்ட் பாக்ஸ் கிட்ட விளையாட அனுமதிப்பீங்களா? அனுமதிக்க மாட்டீங்க. ஏன்னா அதுக்கு வல்லமையை உபயோகிக்க தெரியுமே தவிர அன்பை உபயோகிக்க தெரியாது. அதனாலதான் தேவன் சொன்னாரு, இயேசு கிறிஸ்து பூமியில வாழும்போது சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வரவிடுங்கள், வல்லமையை மட்டும் பார்த்து உங்க பிள்ளைங்களை தடை பண்ணாதீங்க, நான் அன்பா இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. நிறைய நேரங்களில் நீங்க வல்லமையை மட்டும் பாத்தீங்கன்னா தேவன் கிட்ட உங்க பிள்ளையை கூட அனுப்ப மாட்டீங்க. ஆனா தேவன் அன்பா இருக்கான்னு பார்த்து பாருங்க, உங்க பிள்ளைங்களை அனுப்புவீங்க. ஆமென். சோ தேவன் ஒரு ஈபி கிடையாது, ஒரு எலக்ட்ரிக் கிடையாது. அவர் அன்பானவர், ஆனா அவர் வல்லமை உள்ளவர். ஆமென். அவருடைய வல்லமையின் பராக்கிரமத்தின் சக்தியை அவர் காண்பிக்க விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில அதை செய்ய விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில அற்புதத்தை அதிசயத்தை செய்ய விரும்புகிறார். சோ இந்த நாளில் உங்களுக்கு அதை அவர் கொடுக்க விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளில் நீங்க எந்த காரியத்தை நிமித்தம் வேண்டிக் கொண்டாலும் சரி, எந்த காரியத்தின் நிமித்தம் நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, I process the Jesus name right now in the name of Jesus. அது உங்க வாழ்க்கையில வரட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். தேவன் அன்பாக இருக்கிறார். ஆமென். வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த வல்லமை உங்க வாழ்க்கையில உபயோகப்படுத்துறார். ஆமென்.